கையை தூக்கலாம். என்னடா நம்மள பள்ளிக்கூடத்து பையன் போல இவர்கள் பண்றாங்களேன்னா தயவு செய்து நினைக்காதீங்க. ஏன்னா எல்லாரும் சொன்னாக்கா அது எனக்கு ஒண்ணுமே புரியாது. இப்ப பாருங்க, மிகப்பெரிய கேள்வி பாருங்க. நாம் ஏன் பிறக்கிறோம்? ரொம்ப ஆர்வமுள்ள மாணவர். நாம் ஏன் பிறக்கிறோம் அல்லது நாம் ஏன் பிறந்தோம் அல்லது உயிர்கள் ஏன் பிறப்பெடுக்கின்றன? தயங்கி நீங்க கையை தூக்குறீங்க. நீங்களே எழுந்திருக்க வேண்டாம், யாரும் உட்கார்ந்து சொல்லலாம்.
வினையை தீர்ப்பதற்காக பிறப்பு.
தப்பு. நான் எதிர்பார்த்த பதில் கிடைக்கல.
நல்வினை தீவினை,
தப்பு.
நல்வினை தீவினையின் காரணமாக பிறப்பு ஏற்படுகிறது. நல்வினை தீவினைகள் காரணமாக பிறப்புகள் ஏற்படுகின்றன.
சொல்லுங்க.
பிறப்புறுதிதான். பிறப்புறுதி, பிறப்புறுதி.
சித்தாந்தம் ஏற்கனவே படிச்சவங்க எல்லாம் இங்க இருக்காங்களே, யாராவது சொல்லுங்களேன். இப்ப நான் தான் ஃபெயில் ஆயிட்டேன், நான் ஒழுங்கா நடத்தல.
ஐயா, தன்னை காரணமா போனோம். ஆசையினால்.
புத்தர்.
மரணமில்லா பெண்கள் வரும் இல்லையா?
ஐயோ, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க, ரொம்ப அட்வான்ஸ்டு நீங்க. நாம் மலத்து உளதாம் இல்லைங்களா? அவன் அவள் அது ஏனும் அவை உலகம் மூவினைமையின் தோற்றிய திதியே, தோற்றுவிக்கப்பட்ட ஒன்றே. எதனால் உளதாகிறது? மலத்து உளதாம். மலம் இருக்கிற காரணத்தினால் அதை கழுவி கொண்டு வான்னு பாத்ரூமுக்கு அனுப்புறான். உலகம்தான் குளம். என்ன மலம்? மூலமலம். இப்ப நமக்கெல்லாம் எல்லா மலமும் இருக்கு. பேரூழி நிகழ்ந்த பின்னாலே இறைவனிடத்தில் ஒடுக்கத்தில் அனைத்து உயிர்களும் இருக்கின்றன. நீங்க கேட்க வேண்டிய கேள்வி என்ன? அப்ப ஏது சார் மனம் மலம்னாக்கா, அப்ப மும்மலங்கள்ல ஒரு மலம் மாத்திரம் எப்போதும் இருக்கும், அதான் மூலமலம். அது உயிரின் இயல்பு. உயிரின் இயல்பு.
செம்பிற்களிம்பு போல். ஆகையினால அந்த அழுக்கை நீக்கி கொண்டு வந்தால் நீ எப்பொழுதும் இங்கு இருக்கலாம் என்பதற்காக உயிர்களுக்கு உடம்பு முதலியவற்றை தந்து பிறப்பெடுக்க வைக்கிறான். ரைட்டா? ஒரு அம்மா தான் சொல்லியிருக்காங்க. இப்ப எனக்கு ஒரு மார்க்கு தான், நான் தான் சரியா நடத்தல. சரி, அடுத்த கேள்வி, நாம் ஏன் இறக்கிறோம்? மூச்சு போயிட்டு இறந்து போயிடுறோம். சண்டை சச்சரவு சார் தூக்க மாட்டிக்கிட்டான், அதை கேட்கல. ஏன் உயிர்கள் இந்த உடம்பை விட்டு போகின்றன? அதானே இறப்பு. ஏன்? ஐயோ, முதல் கேள்விக்கு நீங்க சொன்ன பதில் இருக்குல்ல, அதான் இந்த ரெண்டாவது கேள்விக்கு. முதல் கேள்விக்கு என்ன பதில் சொன்னீங்க? முதல் கேள்விக்கு நீங்க ஒரு கேள்வி எல்லாரும் பதில் சொன்னீங்க, தப்பு தப்புன்னு சொன்னல. இப்ப சொல்லுங்க அத. வினை பயனை பரிகரித்தற்காக, ஆணவ மலம் நீங்குவதற்காக பிறக்கிறோம். ஒண்ணும் இல்ல, ஆணவ மலம் மாத்திரம்தான் இருக்கு. நீ போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு அனுப்புறான், இதை நீக்கிட்டு வான்னு. இங்க வந்து சேத்தள்ளி பூசிக்கிறான், நிறைய வினைகள் பண்ணிடுறான். இப்ப இவனை என்ன பண்ணணும்? இந்த சேர்லாம் தொடக்கணும். அதுக்காக திரும்ப அங்க கூப்பிடுறான். எனவே ஆணவ மலம் பரிகரித்தற்காக அல்லது ஆணவ மல நீக்கத்திற்காக உயிர்கள் பிறக்கின்றன. பிறந்த உயிர்கள் பல வினைகளை செய்கின்றன. இந்த வினை பயனை பரிகரித்தற்காக அல்லது நீக்குவதற்காக என்ன பண்ணிடுறான்? மீண்டும் அழைக்கிறான். அங்க நரகம் சொர்க்கம். அதன் பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டா, மீண்டும் பிறப்பு தருகிற பொழுது கொஞ்சம் வித்தியாசம் ஏற்படுது. எல்லாரும் ஒரு மாதிரி பிறக்கல. அதுக்கு என்ன காரணம்னா, ஆணவம் இருக்குது, பர்சன்டேஜ் கூடி இருக்கலாம், குறைஞ்சிருக்கலாம். ஆனா வினை பயன் வித்தியாசப்படுது. இப்போ வினை பயன் வித்தியாசப்படுது. அதற்கு ஏற்ப சில பேர் புழுவா பிறக்கிறான், சில பேர் மனித பிறவி எடுக்கிறான். அந்த வினையினுடைய பர்சன்டேஜுக்கு ஏற்ப, அவன் செய்த வினைக்கு ஏற்ப நமக்கு உடம்பு வாய்க்கிறது. தெளிவாயிடுச்சா? அவ்வளவு. இன்னும் கொஞ்சம் சந்தேகம் இருக்குதா முனிவருக்கு? திருச்சிரபுரம் மகாத்வானுக்கு ஏதாவது இன்னும் சந்தேகம் இருக்கா? இருந்தா கேட்டுருங்க. ஒரு சூத்திரம் நடத்தினாலும் சரி, ஒழுங்கா நடத்தணும். அதுக்கப்புறம் தான் அடுத்தாப்புல நாம போகணும்.
அப்ப வினைகள் முற்றும் நீங்கிவிட்டன இல்லைங்களா? வினைகள் முற்றும் நீங்கிவிட்டன. அதெல்லாம் பின்னாடி பார்க்க போறோம். எப்படி வினைகளை நீக்கிக் கொள்வது பார்க்க போறோம். அதன் பிறகுதான் திருவடியிற் சென்று சேருதல். அதன் பிறகுதான் அந்த பரமுக்தி என்பது நமக்கு கிடைக்கும். அதற்கு முன்னால பதமுக்தி எல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் நிலையானது அல்ல, அதை யாரும் விரும்புவதும் கிடையாது. ஆகையினாலே நாம இப்ப ரெண்டாவது சூத்திரத்துக்கு போகலாங்களா? இப்ப முதல் சூத்திரத்துல ஒன்னும் ஐயம் இல்லையே, இருந்தா நீங்க கேட்கலாம், இருந்தால் கேட்கலாம். இந்த ரெண்டாவது முதல் சூத்திரத்தை நடத்துகின்ற பொழுது ஒரு உதாரண வெண்பா அதை சொல்லிக் கொண்டிருந்தோம். வித்துண்டாம் மூலம் முளைத்தவா தாரகமாம் அத்தன் தாழ் நிற்றல் அவர் வினையால் வித்தகமாம் வேட்டுவனாம் அப்புழு போல் வேண்டுருவை தான் கொடுத்து கூட்டானே மண் போல் குளிர்ந்து. அதுதான் பார்த்து கொண்டிருந்தோம். தாமாக நிகழவில்லை, இறைவன் தான் அதை செய்கிறான். ஆனா வித்தியாசம் படைச்சிட்டான், ஏழையாகவும் பணக்காரனாகவும். அப்போ இந்த வேறுபாட்டிற்கு காரணம் அவன்தானா? அவன் என்ன, ஒரு சிலரை பணக்காரரா படைச்சிருக்கான், ஒரு சிலரை ஏழையா படைச்சிருக்கான், சில பேரை கண்ணு இல்லாம படைச்சிருக்கிறான், சில பேரை கால் இல்லாம படைச்சிருக்கிறான். அப்போ அவன் சார்புடையவனோ என்றால் இல்லை. அதற்காக ஒரு அருமையான உதாரணத்தை சொல்லுகின்றார். இந்த பூமியில வித்துக்கள் நெடுங்காலமாக கிடக்கும், ஆனால் முளைக்காது. மழை பெய்த பின்னால் முளைத்து விடும். இப்ப பூமி இருக்கு, வித்து இருக்கு, ஆனா முளைக்கல. ஏன் முளைக்கலன்னா ஈரம் இல்லை, ஈரம் இல்லை, அதனால் முளைக்கவில்லை. அதுக்கு தான் நான் சொன்னேன், சென்ற மாதம் நாங்கள் தங்கியிருந்த லாட்ஜில் பக்கத்து ரூம்ல ஒருத்தர் இருந்தார்.
அவர் இந்த செடி கொடிகளை பற்றி ஆராய்ச்சி செய்கிறார். ஜப்பான்ல மண் இல்லாமலே தாவரங்களை வளர்க்கிறார்கள். ஆனா தண்ணீர் இல்லாமல் வளர்க்க முடியாது. மண்ணே கிடையாதான். தாவரங்களை கட்டி தொங்க விட்டுற வேண்டியது, அந்த சத்து பொருளையும் தண்ணீரையும் வேர்ல அடிக்க வேண்டியது, தாவரங்கள் விளைகின்றன. ஏன்னா நம்ம சிவஞான போதுமே தப்பா போயிடும் போல் இருக்க அப்படின்னு நினைச்சா நமக்கு கை கொடுத்தது எதுன்னா கூட்டானே மண் போல் குளிர்ந்து. அந்த குளிர்ந்து தான் ரொம்ப முக்கியம். எப்ப மண் குளிரும்? ஈரம் இருந்தால் குளிரும். எனவே ஈரம்தான் முளைக்க வைக்கின்றது. அதுதான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அது உங்களுக்கு நினைவு இருக்கிறதான்னு பார்த்தேன். சரி, மண் நிலமானது இப்ப ஒண்ணு ஒன்னாவே சொல்றேன். குளிர்ந்து குளிர்ந்த காலத்திலே தண்ணீர் பாய்ச்சுவதனால் அது மழை பெய்வதனால் மூலம் முளைத்தவா, பித்திலிருந்து மூளை முளைத்ததைப் போல தாரகமாம் தனக்கு ஆதாரமான அத்தன் தாழ் நிற்றல், அத்தன் தாழ் நிற்றல், இறைவன் சக்தி வழி நின்று. அதான் இப்போ இன்னொரு சந்தேகத்தை நாம தீர்க்கணும். அது என்னன்னா, அத்தன் யாருங்க? சிவபரம்பொருள். இங்க இறைவன் திருவடியில் சென்று சேர்ந்தார்கள் அப்படின்னு தான் சொல்றோம். அந்த திருவடியிலிருந்து தான் உற்பவம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? கோயிலுக்கு போய் நம்ம வழிபடும் பொழுதும் எப்படி வழிபடணும்னா, முதல்ல திருவடி வழிபடணும். அப்புறம் மெல்ல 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 மேல் நோக்கி சென்று முகத்தை வழிபட்டு மீண்டும் மெல்ல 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 பார்வை இறக்கி திருவடியை வழிபட்டு வர வேண்டும். ஏன் திருவடிக்கு அவ்வளவு முக்கியத்துவம்? பொதுமறை என்று பேசப்படுகின்ற திருக்குறள்ல 10 குறள்ல 7 குறள்ல திருவடி திருத்தாள் வருகிறது. திருவாசகத்துல சிவபுராணத்துல 17 அடியில 18 திருவடி வணக்கம் வருது. பௌத்தரா இருக்கட்டும், சமணரா இருக்கட்டும், வைஷ்ணவரா இருக்கட்டும், எல்லாருமே திருவடியை தான் வணங்குகின்றார்கள். இரவு நேரத்தில் நீங்கள் பார்க்கலாம், இறைவனை பள்ளி அறைக்கு எடுத்துச் செல்வார்கள். அப்ப பெரும்பான்மையான பழமையான கோயில்கள்ல திருவடியைத்தான் எடுத்துச் செல்வார்கள், முழு வடிவத்தையும் எடுத்துச் செல்வது இல்லை. திருவடியில வீழ்ந்துதான் நாம் ஆசி பெறுகின்றோம் இல்லைங்களா? அப்படி என்ன திருவடிக்கு அவ்வளவு சிறப்பு?
சிதம்பரத்தில் நேற்று என்னுடைய தலைப்பும் கூட அதுதான், நானா கொடுத்த தலைப்பு, ஆடும் பாதத்தில் கூடும் அன்பு. இதுதான் தலைப்பு, ஆடும் பாதத்தில் கூடும் அன்பு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எல்லாருமே இந்த திருவடியைத்தான் வழிபடுகின்றார்கள். திருவடியை சேர்ந்தான் அப்படின்னு சொல்றோம். ஏன் அதனுடைய முக்கியத்துவம்? அப்படி என்ன இருக்குது திருவடியில? யாராவது சொல்லலாமே, நாம் சிந்தித்துக் கொண்டே செல்லலாம். யாராவது சொல்லலாம்.
அடியார் அடக்கம் திருவடி. அடியாருடைய அடக்கம் திருவடி.
அடியார்களுடைய
அடக்கம்.
இல்லைங்க,
சரணாகதி தத்துவமா சார்?
இல்ல.
பூமியோட ஈர்ப்பு தன்மை இருக்கிறதுனால அந்த ஈரப்பதத்தை
எவ்வளவு சயின்டிபிக்கா திங்க் பண்றாரு பாருங்க. ஐகனோகிராபி படி இறைவனுடைய திருமேனி ஒவ்வொன்றுக்கும் ஒரு தத்துவம் உண்டு. ஏற்கனவே சொன்னா சொல்லலையான்னு தெரியல. மனிதனுக்கு 2 கால்கள் 2 கைகள். ஆனா கிட்டத்தட்ட எல்லா இறைவனுக்கும் 2 கால்கள் தான். கைகள் மாத்திரம் 2, 4, 8, 16, 1000 வரலையும் போகுது இல்லையா? கைகளை நாளாக்கும் பொழுது கால்களை நாளாக்க வேண்டியதானே, கைகளை எட்டாக்கும் பொழுது கால்களை எட்டாக்க வேண்டியதானே, ப்ரொபோர்ஷனேட்டா இருக்கணும் இல்ல? ஏன் கால்கள் மாத்திரம் 2, கைகள் மாத்திரம் கூடிக்கொண்டே செல்லுகிறதுன்னா, கைங்கிறது நாம சொல்ற மாதிரி இந்த கை அல்ல. கை என்பது சக்தியை குறிக்கும். இறைவன் நம்மை காட்டிலும் சக்தி மிக்கவன் என்பதை காட்டுவதற்காக 4 கை, 8 கை, 16 கை, 1000 கைகள் என்று கைகளை உயர்த்துகின்றார்கள். நான் உன்னை ஒரு கை பார்ப்பேன் அப்படின்னாக்கா ஒரு கையால் தான் அடிப்பேன்னு அர்த்தமா? கையால கூட அடிக்க மாட்டேன், நானே ஆள் வச்சு கூட அடிக்கலாம். இருந்தாலும் என் சக்தியை உன் மீது பிரயோகிப்பேன் அப்படின்னு தான் அர்த்தம். அந்த அர்த்தத்தில் தான் சொல்றான் அவன். அவன் பாடுவதில் கை தேர்ந்தவன்னா கையா பாடுது, சக்தி மிக்கவன் அர்த்தம். எனவே அதிகப்படியான கைகள் அதிகப்படியான சக்தியை காட்டுகின்றன. ஏன் கால் அதிகமாக்கலன்னா, 6 அறிவு உடைய உயிருக்கு 2 கால், 5 அறிவுடைய பசுவுக்கு 4 கால். இப்படியே கணக்கு பண்ணிட்டே வந்தீங்கன்னா, இந்த மரவட்டை இருக்கு பாருங்க, அதுக்கு 2 அறிவு தான், அதுக்கு உடம்பெல்லாம் காலா இருக்கும். மரம் இருக்குது, அதுக்கு ஓர் அறிவு தான், அதுக்கு உடம்பே காலு. கால் நட்டாச்சா என்ன, மரத்தை வெட்டி நட்டுட்டோமான்னு அர்த்தம், அதுக்கு உடம்பே கால் தான். எனவே கால்கள் அதிகமானால் அறிவு குறைச்சன்னு அர்த்தம், கைகள் அதிகமானால் ஆற்றல் அதிகம்னு அர்த்தம். இதுதான் ஐக்கனோகிராபி. இந்த அடிப்படையில் தான் உருவங்கள் தோற்றம் தந்தன.
அதே போல திருவடி என்பதுதான் திருவருள் அல்லது சக்தி. இறைவனுடைய சக்தியை நாம மாதுர்பாகனாக சிவபெருமானுக்கு வைக்கின்றோம், மகாவிஷ்ணுவுக்கு இதயத்தில் வைக்கின்றோம், பிரம்மாவுக்கு நாவில் வைக்கின்றோம், இல்லைங்களா? ஏன் பிரம்மாவுக்கு சக்தியை நாவில் வச்சான் சரஸ்வதியை? நாக்குல சரஸ்வதி இருக்காளான்னா என்ன அர்த்தம்? அவன் படிச்சிருக்கானான்னு அர்த்தம். இப்ப ஒருத்தன் படிச்சிருக்கானா இல்லையான்னு பார்க்கணும்னா நம்ம என்ன பண்றோம்? எல்லாரும் தான் கோட்டு சூட்டு போட்டுக்கிறாங்க, எல்லாரும் தான் கையில புத்தகத்தை வச்சு போட்டோ எடுத்துக்கிறாங்க. அவனை கூப்பிட்டு நாலு வார்த்தை பேசுறான்னு சொன்னா அப்பத்தான் அவன் படிச்சவனா படிக்கலையான்னு தெரியும். ஆக கல்வியினுடைய இருப்பிடம் எது? நா. ஆகையினால அவளுக்கு நாமகள். அதனால தான் பிரம்மனுடைய நாவில் சரஸ்வதி இருக்கிறாள் என்று நாம சொல்லுவோம். இத ஒரு காலத்துல தீக்காக்காரவங்க எல்லாம் நாக்குல சரஸ்வதி இருந்தா அவ எங்க கால் கையை கழுவா, கை கழுவா, எங்க குளிப்பா இப்படின்லாம் கிண்டல் பண்ணாங்க. இந்த தத்துவத்தையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப புரியுதுங்களா? சரி, ஏன் வந்து இதயத்துல வந்து திருமால் மகாலட்சுமி வச்சிருக்கார் அப்படின்னு கேட்டா, அவர் காக்கும் கடவுள். இந்த உடம்பை எது காப்பாத்துது? ரத்தம் தான் காப்பாத்துது. காக்கும் கடவுள் எதை கொண்டு காக்கின்றார்? ஸ்ரீ செல்வத்தை கொண்டு காக்கின்றார். இந்த செல்வம் என்பது ஓரிடத்துல பிளாக் ஆயிருந்துன்னு வச்சுங்க, அவுட்டு உடம்பே உச்சி முதல் உள்ளங்கால் வரை, காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை செல்வம் ஓடி பாய வேண்டும், ரத்த ஓட்டம் போல இருக்கணும். ஆகையினால்தான் இதயத்தில் லட்சுமியை வைத்திருக்கின்றார். இன்னும் நிறைய தத்துவங்கள் உண்டு, அது என்னுடைய புத்தகங்கள்ல நான் எழுதியிருக்கிறேன். இது பல. இப்போ நம்ம வீட்டுல செல்வத்தை எங்க வைக்கிறோம்? இரவானத்துல சொருகி வைக்கிறோம், இல்ல கொல்லை பக்கம் போட்டு வைக்கிறோமா? நல்ல பெட்டகத்துல வச்சு ஒரு நல்ல அறையில வச்சு பூட்டி வைக்கிறோம். அதுபோல் மார்பு கூடு என்கிற அறையில இதய பெட்டகத்தில் அந்த ஸ்ரீயை செல்வத்தை வைத்திருக்கிறார். அதே போல நம்முடைய சிவ பரம்பொருள் தம்முடைய சக்தியை உடம்பெங்கும் வைத்திருக்கின்றார். அதை நாம உடம்பு பூராவும் சக்தியை காட்ட அப்புறம் சிவத்தை எங்க காட்டுறது? அதனால ஒரு 50-50 நாம கொடுத்துருக்குறோம். இப்போ பார்லிமெண்ட்ல வந்து பெண்களுக்கு வந்து ஒரு 32% உரிமை வாங்குறதுக்கே போராட வேண்டியிருக்கு, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா சைவ சமயம் தான் 51% கொடுத்திருக்கு பெண்களுக்கு உரிமை. அது என்ன 51% அப்படின்னு கேட்டா 50-50 தான் இருந்தாலும் இடது பக்கத்தை கொடுத்திருக்குது. இடது பக்கம் வலது பக்கத்தை காட்டிலும் பெட்டர் ஹாஃப். பெட்டர் ஹாஃப்னா மனைவின்னு அர்த்தம். ஏன்னா இதயம் அங்கதான் இருக்குது. அதனால 51%. அதனாலதான் அம்மையே அப்பான்னது. அம்மையே அப்பா, அம்மைக்கு முதலிடம் கொடுத்தது. சரி, இப்ப உடம்பு பூராவும் இருக்கா? ஆனா உடம்பு பூராவும் இருக்கக்கூடிய சக்தியை உடம்பு பூராவும் வழிபட்டு போயிடலாமே அப்படின்னா தலையை எது தாங்குது?
கழுத்து தாங்குது. கழுத்தை எது தாங்குது? மார்பு தாங்குது. மார்பு எது தாங்குது? முதுகு தண்டு தாங்குது. முதுகு தண்டை எது தாங்குது? இடுப்பு தாங்குது. இடுப்புக்கு மேல உள்ள எல்லாத்தையும் எது தாங்குதுங்க? தொடை தாங்குது. தொடைக்கு மேல உள்ள எல்லாத்தையும் எது தாங்குது? கால் தாங்குது. காலுக்கு மேல உள்ள எல்லாத்தையும் எது தாங்குது? திருவடி தாங்குது. ஆகையினால தான் திருவடியை திருவருளுக்கு வைத்தார்கள். இப்ப புரியுதுங்களா ஏன் திருவடியை வணங்குறோம்? திருவடி வணக்கம், திருவடி வணக்கம். நானே இதை கை தட்டிக்கிறேன், திருவடி வணக்கம், திருவடி. அதனாலதான் திருவடியை பற்றுதல், திருவடியை பற்றுதல். பாட்டெல்லாம் பாருங்க, எல்லாம் திருவடியை பற்றி தான் வரும். அதான் இந்த கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டாம், வீடு பேரே வேண்டாங்கிறான். அப்புறம் கூடும் அன்பினில் கும்பிடுதல், அதை தான் நேற்று பேசணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆகையினால் இந்த இடத்துல நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது அந்த ஒண்ணுக்காக தான், இந்த ரெண்டு எழுத்து கொண்ட ஒரு வார்த்தைக்காகத்தான் அத்தன் தாழ் நிற்றல், அத்தனுடைய தாளிலே நிற்கக்கூடிய சக்தியிற் சென்று கூடுகிறது. அத்தன் தாழ் நிற்றல் அவர் வினையால் உயிர்களின் வினைக்கு ஏற்ப. இறைவன் திருவடி சேர்ந்தார் அப்படின்னு சொல்றோம். அவர் இறைவன் திருவடியா சேர்ந்திருக்க போறார், நரகத்துக்கு தான் போயிருப்பார். இருந்தாலும் அதை சொல்ல முடியாது. கோணா மூணா சொக்கலிங்கம் செட்டியார் நரகம் சேர்ந்து விட்டார் என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம்னு அனௌன்ஸ் பண்ண முடியாது, கல்லால் அடிப்பான். ஆகையினால கோணா மூணா சொக்கலிங்கம் செட்டியார் என்ன சிவபெருமான் திருவடியை சேர்ந்து விட்டார் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுல போய் வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்கு? திருவடி சேர்தல் தானே வாழ்க்கையில முக்கியம். ஆகையினால அதை வருத்தம்னு சொல்லக்கூடாது. சரி, அதுக்காக நம்ம மாத்தி சொல்லும்னு கோணா மூணா சொக்கலிங்கம் செட்டியார் இறைவன் திருவடியை சேர்ந்து விட்டார் என்பதை மகிழ்ச்சியுடன் அறிவிக்கிறோம்னா அப்பவும் அடிப்பான். ஒருத்தன் பத்திரிகையில போட்டு விட்டான், கோணா மூணா சொக்கலிங்கம் செட்டியார் நேற்று இறைவன் திருவடியை சேர்ந்து விட்டார் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அவன் தான் உடனே போன்ல சொன்னான் அவர்கிட்ட, ஏ எங்க அப்பா உயிரோட இருக்காரியா, எப்படியா தப்பான செய்தியை போட்டுன்னு. மறுநாள் வருந்துகிறோம்னு போட்டு கோணாமூனா சொக்கலிங்கம் செட்டியார் இன்னும் இறைவன் திருவடியை சேரவில்லை என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால இறைவன் திருவடி சேருதல் தான் நியாயமானது, வாழ்க்கையின் நோக்கம். இந்த திருவடி தான் சக்தி. இதுல வரக்கூடிய ஓமைகள் அத்தனையும் சரியா இருக்கு விஞ்ஞான பூர்வமா. இந்த ஓமை மாத்திரம் கொஞ்சம் இடிக்குது, உங்க அப்பாட்ட தான் கேட்கணும். இந்த ஒரு ஓமை மாத்திரம் தான் இடிக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குளவி இருக்கிறதல்லவா, அது புழுவை கொண்டு போய் வச்சு ஒரு கூடு கட்டும். அது எதுக்காக கூடு கட்டுதுன்னா, அது கொட்டி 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 குளவி ஆக்கிடுது அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை தான் இங்க ஓமையாக்கியிருக்காரு. ஆனா உண்மையிலே அப்படி நடக்கல. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த புழுக்கள்லாம் தூக்கிட்டு போய் வச்சு மண்ணால கூடு கட்டுது பாருங்க, அது ஏசி ரூம் மாதிரி இருக்கும். அதாவது நம்ம ஃப்ரிட்ஜ் மாதிரி இருக்கும். உள்ள வச்சா அந்த புழுவை உடைச்சு பார்த்தீங்கன்னா பச்சை புழு அப்படியே இருக்கும், அவ்வளவு குளிர்ச்சியா இருக்கும். பிரமிடு மாதிரின்னு வச்சுங்களா, அது உள்ள வச்சது அப்படியே இருக்கும்.
இப்போ சில வீட்டுல ஒரு வாரத்துக்கு வச்சுக்கிறாங்க சமைக்கிறத, சில விஷயங்களை ஒரு வாரம் வச்சிருந்து சாப்பிட்றாங்க, உள்ள ஃப்ரிட்ஜில் வச்சிடுறாங்க, அது உடம்பு கெடுதல். அது மாதிரி வேணுங்கிறப்ப சாப்பிடலாம்னு புழுவை கொண்டு போய் வச்சிருது. ஆனா நம்முடைய நம்பிக்கை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உள்ள வச்ச புழுவை கொட்டி கொட்டி குளவியாக்குகிறது அப்படின்னு நம்முடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை இங்கு உதாரண வெண்பா ஆக்குகின்றார். வேட்டுவனாம், வேட்டுவன்னா குளவி, பப்புழு போல் தான் கூட்டில் வைத்து கொட்டிய புழுவை போல வேண்டுருவை தான் கொடுத்து கூட்டானே என்று முடிக்கின்றார். ஆகினால இதை செய்கின்றானே அப்படின்னா அதனால அவனுக்கு சார்போ அப்படின்னா சார்பு கிடையாது. அவன் இதை செய்கிறானே தவிர வினைக்கு ஈடாகத்தான் செய்கின்றான். அவரவர்கள் செய்த வினைக்கு ஏற்பதான் புதிதாக வடிவத்தை தருகிறான், செல்வத்தை தருகிறான். எனவே நோக்காது நோக்கி நொடித்தன்றே காலத்தில் தாக்காது நின்றுழைத்தல் கண்டிறைவன் ஆக்காதே கண்ட நன உணர்வில் கண்ட கனவுணர கண்டவனில் இற்றின்றாம் கட்டு. அதனால வித்தியாசமா படைச்சிருக்கிறானே இல்லையா அப்படின்னு நினைச்சா, இப்போ பெண்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, ஐயோ ஆம்பளை பிறந்தா அதிகாரம் பண்ணலாமே, ஆம்பளையாட்ட அடி வாங்க வேண்டாமே அப்படின்னு பெண்கள்லாம். ஆம்பளை நாங்கள்லாம் என்ன நினைக்கிறோம், பொம்பளை பிறந்தா வீட்டுள்ளே இருந்துக்கலாமே, வெளில போய் வேலை செய்ய வேண்டாமே, என்ன சௌக்கியமா இருக்கலாமே, சந்தோஷமா இருக்கலாமே, புதுசு புதுசா புடவை கட்டலாமே இல்லைங்களா? நாங்களாம் ஒரே ட்ரெஸ் தானே, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எங்களுக்கு என்ன இருக்குது உங்களாட்டம் இல்லைங்களா? ஒரே ஒரு வாட்சி தான், இதை தவிர கண்ணுலையோ காதுலையோ மூக்குலையோ ஏதாவது மாட்டிக்க முடியுதா இல்லைங்களா? ஆகையினால எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஏராளமாக போட்டுக்கலாமேன்னு ஆம்பளைலாம் ஆசைப்படுறோம். படைச்சவன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இறைவன். பாவி பையன் ஆம்பளையா படிச்சுட்டானே, பாவி பையன் பொம்பளையா படிச்சுட்டானே நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னு கேட்டா வினைக்கீடாக படைப்பு ஏற்படுகின்றது. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆகையினால் அந்த படைப்பில் வந்திருக்கக்கூடிய குற்றங்களுக்கு அவன் பாத்தியமாக மாட்டான், அவன் பாத்தியமாக மாட்டான் எனக்கும். ஆகையினால் அவனுக்கு அதில் பாத்தியமில்லை, பந்தமில்லை என்பதோடு ரொம்ப அருமையா இந்த முதல் சூத்திரம் முடிகின்றது. முதல் சூத்திரம், முதல் மூணு சூத்திரமும் என்னன்னு சொன்னோம், என்ன இயல்னு சொன்னோம்? பிரமாண இயல். அதாவது உண்டு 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 அப்படின்னு சொல்றது. சில பேர் இல்லை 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 இல்லவே இல்லை அப்படின்லாம் எழுதி போட்டிருக்காங்க. நாம என்ன சொல்றோம்? உண்டு உண்டு உண்டுன்னு சொல்றோம். என்னென்ன உண்டு? முதல்ல இறைவன் உண்டு, அதற்கு அப்புறம் பாசங்கள் உண்டு, அப்புறம் உயிர்கள் உண்டு. ஏன் சார் இறைவனுக்கு அடுத்தது உயிர்களை வைக்க கூடாதா? ரெண்டாவது அதை சொல்லிட்டு மூணாவது இதை கொண்டு போக கூடாதா அப்படின்னா, இறைவனுக்கும் உயிர்களுக்கும் இடையில எது நிக்குது? அதனாலதான் ரெண்டாவது அதை வச்சார். எனவே ரெண்டாவது இயல் பிரமாண இயல்ல ரெண்டாவது சூத்திரம் பாசம் உண்டு என்பதை நிறுவுவது. இப்ப ஏற்கனவே இந்த பாசங்கள் அது மூணு என்னென்ன சொல்லுங்க. ஆணவம் உண்டும்னு ஏற்கனவே சொல்லிவிட்டார் முதல் சூத்திரத்துல. இப்ப கண்மமும் மாயையும் உண்டு என்று சொல்ல வேண்டும். ஆகையினால் இந்த ரெண்டாம் சூத்திரம் ரொம்ப விரிவான சூத்திரம். ரெண்டாம் சூத்திரத்தை முடிச்சிட்டாலே கிட்டத்தட்ட சிவஞான போதத்தை முடிச்சா மாதிரி. அதனால இந்த ரெண்டாவது சூத்திரத்துல இத சொல்ற. இப்ப இதுல இன்னொன்னு, இந்த உலக தோற்றத்திற்கு அல்லது ஒன்றை செய்வதற்கு மூணு காரணம் வேணும் அப்படின்னு பார்த்தோமே, அது என்ன மூணு காரணம்?
முதற்காரணம் முதற்காரணம்
ரொம்ப ஈஸியா சொல்லலாம். முதல் காரணம், ரெண்டாம் காரணம், மூணாம் காரணம், நாலாம். நல்லா சொன்னீங்க நீங்க, thanks. அது என்ன முதற் காரணம் யாருங்க அல்லது எதுங்க? முதற்கா அது பானை பண்றதுக்கு மண்ணு, உலகத்துக்கு
நிமித்த காரணம்.
இப்ப முதற் காரணத்தை பேசுறோம். முதற் காரணம் எது உலகத்திற்கே சொல்லுங்க? மாயை தானம்மா. நீங்க பானை பண்றதுக்கு முதற் காரணம் மண்ணு, இங்க உலகுக்கே மாயை. இப்ப புரியுதா? சரி. அப்ப துணை காரணம், இப்ப பானை பண்றதுக்கு என்ன துணை காரணம் அப்படி வந்துருமே. பானை பண்றதுக்கு என்னென்ன துணை காரணம்?
தண்டு சக்கரம், தண்டு சக்கரம்.
Very good. அது மாதிரி இந்த உலகத்தையே பண்றதுக்கு எது துணை காரணம்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோம். இந்த படைப்புக்கே எது துணை காரணமா இருக்குது? ஐயோ
இறைவன் மாயை
இங்க பாருங்கம்மா, இப்ப முதல்ல பானையே பண்ணுவோம், அப்புறமா புல்லா பானை பண்ணுவோம். அது என்ன பானை? புல்லா பானைன்னா பெரிய பானை தாயி, அது போட்டு மூடுறோம்ல. இப்ப எங்க அடுக்கு பானையெல்லாம் வச்சிருக்கீங்க நீங்க? எல்லாம் எவர் சொல்றா போச்சு. அதுக்கு பேர் பிள்ளை பானை, அதுதான் புல்லா பானைம்போம். சின்னதா இருக்குது. மம்மின்னு சொன்னா தெரியுது, அம்மின்னாலும் அம்மானு தான் அர்த்தம். ஏன்னா அம்மியும் அம்மாவும் குழந்தையும் ஒன்னா இருக்கணும். அதனாலதான் அம்மி அதோட சேர்த்து குழவியை வைக்கிறோம். அம்மி குழவி, பானை புல்லா பானை, அதை புல்லா பானைம்போம். அது போனா போட்டோம். இந்த மாதிரி எல்லா சாமானுக்கும் சொல்லி.